அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன சாபத்திற்குரிய இரண்டு செயல்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அதாவது அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, சாபத்திற்குரிய இரண்டு செயல்கள்லேருந்து தவிர்ந்திருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மக்கள் கேட்குறாங்க, சாபத்திற்குரிய அந்த இரண்டு செயல்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, மக்கள் நடமாடக்கூடிய பாதையிலேயோ அல்லது அவர்கள் ஓய்விடங்களான நிழல்கள் தரக்கூடிய இல இடத்துலையோ மலம் கழிப்பது தான் அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. இந்த இரண்டு விஷயங்களும் சாபத்திற்குரிய விஷயங்களாக இருக்குன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இது முஸ்லீம் நூலில் பதியப்பட்டிருக்கு. எனவே இந்த சாபத்திற்குரிய ரெண்டு விஷயத்துலேருந்து நாம் தவிர்ந்திருக்கக்கூடியவங்களாக இருக்கணும். ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.